ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி எங்கள் சேனலுக்கு வந்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே நன்றி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிறகடிக்க ஆசை சீரியல் 13ஆம் தேதி உள்ள எபிசோடை தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி என்னன்னா, முத்துவும் மீனாவும் ஆஸ்பத்திரியிலேருந்து அவங்க பாட்டியை காணோன்னு சொல்லிட்டு வீட்டில் வந்து சொல்கிறாங்க அவங்க அப்பாட்ட. அப்பா, அவங்க பாட்டியை காணாம்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நேற்றுலாம் நல்லா தான் பேசினாங்க, இன்றைக்கி தான் ஆளை காணோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இதை பற்றி நீங்கள் அந்த ஸ்கூலில் போய் எதுவும் விசாரிக்க முடியுமாப்பா அப்படின்னு சொல்லி அவன் கேட்குறான். சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவும் ஃபோன் போட்டு கேட்குறாங்க. அப்போது வந்து ஒரு ஃபோன் நம்பரும் அவங்க அவங்க அந்த பையனோட அம்மா கல்யாணின்னு சொல்லி தகவல் கொடுக்குறாங்க. ஃபோட்டோ இருந்தால் அனுப்புகிறேன்னு சொல்லிடுறாங்க. அப்படின்னு அவங்க அப்பா வந்து முத்துட்ட சொல்கிறாங்க. உடனே விஜயா வந்து ஏன் இவனை இங்கே வச்சுருக்கீங்க, இங்கே அனாதை ஆசிரமத்துலையாவது விட வேண்டியதானு சொல்லி சொல்கிறாங்க. உடனே அங்கே இருக்கவங்க எல்லாம் மனோஜும் அதை தான் சரி, நீங்கள் 10 நாளுன்னீங்க, அப்புறம் பாட்டியை காணான்னீங்க, இப்போ இப்படியே போய்கிட்டு இருந்தால் எப்படி நீங்கள் அவன் இருக்கிறது எங்களுக்கெல்லாம் பிடிக்கல அப்படின்னா, நான் அவன் சொன்னாலும் சொல்லாட்டாலும் இங்கே தான் இருப்பான்னு அவங்க சொல்கிறாங்க. நீ என்னடா சொல்கிறது, நாங்கள் எல்லா பேருமே இருக்கோம், எல்லா பேரும் ஒப்பீனியன் கேட்டால் தான் இங்கே இருக்க வைக்க முடியும் அப்படின்னோடனே, இருக்கணும்னா கை தூக்குங்க, இல்லாதனா கையை தூக்குங்க அப்படின்னு சொல்லும்போது எல்லா பேரும் கை தூக்குறாங்க. அப்போ ரவியும் ஸ்ருதியும் மட்டும் கை தூக்கலை. அப்படியே முத்து அப்படியே பார்க்க.